Hi hello welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி எதை பற்றின வீடியோஸ் நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, என்னுடைய ப்ரெக்னன்சி, அதாவது வந்து நான் கன்சீவ் ஆனதை வச்சு வீடியோ தாங்க நான் இன்றைக்கி மேக் பண்ணியிருக்கு மேக் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பாப்பா இப்போ நான் கன்சீவாக இருக்கேங்களா, அதை பற்றி தாங்க நான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து பாப்பா குழந்தை, இதுக்கு முன்னாடி பிறந்த குழந்தைய பற்றி தாங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாப்பா பிறந்து எனக்கு கிட்டத்தட்ட டென் டென் இயர்ஸா டென் இயர்ஸில் eight years eight years different, எட்டு வருஷம் கழிச்சு தான் செகண்ட் பேபி எனக்கு கன்சீவ் ஆனேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாப்பா வந்து ராஜீவ்காந்தியில் தான் பிறந்தது. செகண்ட் பாப்பாவும் ராஜீவ்காந்தியில் தான் பிறந்துச்சு. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாப்பா வந்து நான் அம்மா வீட்டிலே தான் இருந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து கவர்மெண்ட்லேயே நான் பார்த்துட்டேன். ஸோ செகண்ட் பா செகண்ட் வந்து நான் சென்னையில் இருந்தேன். ஓகேங்களா? எட்டு வருஷம் கழித்து மறுபடியும் கன்சீவ் ஆகிருக்கிறேன்ற ஒரு காரணத்துக்காக நான் சென்னையில் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரைவேட்டாக தான் பார்த்தேன். ஆனால் டெலிவரி மட்டும் நான் வந்து ராஜீவ்காந்தியில் பார்த்தேன். ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரைவேட்டில் தான் பார்த்தேன். நான் ஏழாம் மாதத்துக்கு அப்புறமா தான் நான் என்ன பண்ணேன், நம்ம ஊருக்கு பாண்டிச்சேரிக்கு வந்தேன். நான் ஏழாம் மாதத்துக்கு அப்புறமா பாண்டிச்சேரிக்கு வந்து அட்டை போடலாம் அப்படின்ட்டு வந்திருந்தேன் நான். அப்போ என்ன பண்ணாங்க, நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பாப்பாவும் வந்து கவர்மெண்ட்டில் தானே பிறந்தா பெரிய பாப்பா. ஸோ ஓகே நம்ம அங்கேயே போய் அட்டை பதிஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் அட்டை பதியறதுக்கு எல்லாமே எடுத்துக்கிட்டு போனேன். எடுத்து ஆதார் கார்டு கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ரேஷன் கார்டு ரேஷன் கார்டு ஆமாம் ஆமாம் ரேஷன் கார்டு கேட்டிருந்தாங்க. இது ரெண்டும் மட்டும் எடுத்துக்கிட்டு நான் ராஜீவ்காந்திக்கு பதியத்துக்கு போனேன். நான் போன உடனே நம்மளை சேர்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தாங்க நான் போனேன். ஆனால் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கஷ்டப்பட்டு காலையில் எத்தனை மணிக்கு, ஏழு மாதம் நான் காலையில் எத்தனை மணிக்கு போனேன்னா கரெக்டாக ஒரு எயிட் ஓ கிளாக் எட்டு மணிக்கு போனேன். எட்டு மணிக்கு போயிட்டு அங்கே வந்து நேம் கொடுத்து எல்லாம் உள்ளே போ உள்ளே போனதுக்கப்புறமா எத்தனை மணி வரைக்கும் தெரியுமா, அங்கே க்யூ ராஜீவ்காந்தினாலுமே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஓகேங்களா? அட்டை பதியலான்னு போனது அங்கே போய் காலையில் எட்டு மணிக்கு போயிட்டு ச ஒரு ஒன் தேர்ட்டி இருக்கும். அது வரைக்கும் சாப்பிடாம உள்ளே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி லாஸ்ட்டில் வந்து ஒரு சார் ஒருத்தர் வந்தார். வேக வேகமாக வேக வேகமாக வந்தார். அந்த சாரு தமிழ்நாடு எல்லாம் இப்படி வாங்க, பாண்டிச்சேரியெல்லாம் இப்படி வாங்க அப்படின்ட்டு பிரித்தாங்க. எனக்கு எல்லாமே தமிழ்நா எல்லாமே பாண்டிச்சேரியில் தான் இருக்குது. ஆனால் ஹஸ்பண்ட் மட்டும் இன்னும் அட்டை பிரிச்சுட்டு வரலை. சரிங்களா? பிரிச்சுட்டு வந்து வைக்காமல் இருக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே வந்து நான் த பாண்டிச்சேரியில் தான் இருக்குது. இருந்தாலும் வந்து எனக்கு கட்டி கொடுத்தது நான் தமிழ்நாடு அல்லவா, ஸோ நீ தமிழ்நாட்டு பிரிவு தான் சேருவ, நீ போயிடு அப்படின்ட்டாங்க. எப்போ சொல்கிறாங்க தெரியுங்களா? ஒன்னே கால் மணிக்கு, ஓ அதாவது ஒன்னே ஒன்னே காலுக்கு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தமிழ்நாட்டு பிரிவு தான் சேருவ, நீ கிளம்பு, நீ இதுக்கு இதுக்கப்புறம் இங்கே நீ பதியவே முடியாது அப்படின்ட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ராஜீவ்காந்தியில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன், பெரிய பாப்பா இங்கே தான் பிறந்தது அப்படின்ட்டு நான் சொன்னேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேறு, இப்போ இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேறு. அதை பற்றினா நீங்கள் பேசக்கூடாது, கிளம்பு அப்படின்ட்டாங்க. ஒரே வாரத்துலேயே முடிச்சிட்டாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு பொண்ணு வந்து சைனாக்கார பொண்ணு, சைனாக்கார மாரி மூஞ்சி இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த பொண்ணு ஒரு ஃபாரின் கண்ட்ரிலேருந்து வந்த பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகுது. என்னென்னா ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்டேஷன் மூலியமாக ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகுது. நான் வந்து பாண்டிச்சேரியிலே பிறந்து பாண்டிச்சேரியிலே வளர்ந்த பொண்ணு. கட்டி கொடுத்தது மட்டும்தான் வந்து எனக்கு தமிழ்நாடு, சரிங்களா? தமிழ்நாட்டில் கட்டி கொடுத்தாலும் அம்மா தானே என்னை பார்த்துப்பாங்க, எங்கள் மாமியாரை என்னை பார்த்துப்பாங்க, குழந்தை பிறந்த அம்மா தானே பார்த்துப்பாங்க. அப்போ டெலிவரிக்கு அம்மா வீட்டுக்கு தானே வந்தாகணும் அப்படின்ட்டு சொல்கிறேன். நீ போய் சென்னையிலே போய் பாரு, சென்னையிலே பாரு, பேசக்கூடாது பேசக்கூடாது, சென்னையிலே போய் பாரு, சென்னையிலே போய் பாருன்றாங்க. எனக்கா டென்ஷன் ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரிட்டன் வந்துட்டேன். சாப்பிடாம கொள்ளாமல் தலை சுற்றுது எனக்கு. ஒன்றரை மணிக்கு நான் வெளியில் வரேன். வெளியில் வந்துட்டு எங்கே போய் நம்ம டெலிவரி பார்க்குறது? சென்னையிலையும் பார்க்க முடியாது, ஏன்னா என்னை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால சென்னையிலையும் பார்க்க முடியாது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே ஜிப்மருக்கு போகலாம் அப்படின்ட்டு ஜிப்மருக்கு போனேன் நான். ஜிப்மருக்கு போன உடனே அங்கே வந்து, அதாவது வந்து மறுநாள் ஜிப்மருக்கு போனேன், சரிங்களா? அங்கே காலையில் ஏழு மணிக்குன்னா போயிட்டேன் நான். ஏழு மணிக்கு போயிட்டு க்யூவில் நிற்கிறேன் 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 நான் மாட்டு நிற்கிறேன். அவங்க அவங்க ஓகே அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நினச்சேன். லாஸ்ட்டில் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு சீட்டு மாரி எழுதி, நீங்கள் வந்து உங்களுக்கு பக்கம் வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் தான், அங்கே போய் பார்த்துக்குமா அப்படின்ட்டு ஒரு பெரிய டாக்டர் வந்து எழுதி கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. இதுக்கு முன்னாடி நான் அங்கே தானம்மா போனேன், இதுக்கு முன்னாடி அங்கே தான் போனேன், ராஜீவ்காந்திக்கு தான் ஃபஸ்ட்டு போனேன். அப்போ எடுத்துக்கல, என்னை அக்செப்ட் பண்ணிக்கல. ஒரு பெரிய டாக்டர் வந்து ஜிப்மரில் எழுதி கொடுத்து நீங்கள் வந்து ராஜீவ்காந்தியில் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கப்புறமா நான் ராஜீவ்காந்திக்கு மறுபடியும் போனால் மறுபடியும் நான் ராஜீவ்காந்திக்கு போனால் உங்களை தான் வரக்கூடாது சொன்னால போங்க அப்படின்ட்டு சொல்லி வெளில மாசமாக இருக்கிற பொண்ணு ஏழு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறான். மாசமாக இருக்கிற பொண்ணு சும்மா சும்மா வெளில போ வெளில போ வெளில போன்னு சொல்கிறாங்க. எனக்கு எவ்வளோ இதுவாக இருக்கும். சரி ஓகேன்ட்டு இல்லை நான் ஜிப்மருக்கு போனேன், ஜிப்மரில் ஜிப்மரில் இருந்து தான் என்னை இங்கே அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதுக்கப்புறமா அவங்க எழுதி கொடுத்த நோட்ஸ் எல்லாமே வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எனக்கு என்ன அட்மிட் பண்ணாங்க, ஓகேங்களா? இதை விட ஒரு காலக்குத்து என்னன்னா, அட்மிட் என்ன என்னை வந்து கார்டு போட்டதுக்கு அப்புறமா உள்ளே போனதுக்கப்புறமா நீ ஃபுல்லாகவே ப்ரைவேட்டில் தானே பார்த்துருக்க, தூக்கி அப்படியே கிடச்சிட்டாங்க. அந்த அட்டையை ஃபுல்லாகவே தூக்கி கிடச்சிட்டாங்க. என்னப்பா ஒரு டெலிவரி பார்க்குறதுக்கு இப்படின்னா பண்ணுறாங்களே. நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து குறை சொல்லலை, சரிங்களா? முழுசாக பாருங்கள், அப்போ தான் புரியும், சரிங்களா? ஒரு டெலிவரி பார்க்குறதுக்கு இப்படின்னா சொல்கிறாங்களே, இப்படி அவ்வளோ பேர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருங்கிட்ட இருப்பாங்க அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள க்யூவில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம் அந்த க்யூவில் அவ்வளோ பேர் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கேர்ள்ஸ் தான், அவ்வளோ பேர் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எதற்க நம்மளை அசிங்க அசிங்கமாக பேட் வேர்ட்ஸ்லாம் பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசி தூக்கி இப்படி எரிஞ்சிருவாங்க நம்மளை. அப்போ நமக்கு எப்படி இருக்கும் மனசு? ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அப்போ நம்ம இப்படி இருக்கோம். நம்மளுக்கு பண வசதி இருந்தால் நம்ம ப்ரைவேட்டில் பார்த்துக்கல. நான் ஒன்லி செக்கப் மட்டும்தான் நான் ப்ரைவேட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். செக்கப்பு ஸ்கேனு அதை மட்டும் தான் நம்ம ப்ரைவேட்டில் பார்த்தோம். டெலிவரி பார்க்குற அளவுக்கு நமக்கு பண வசதி இருந்தால் நம்ம டெலிவரியும் ப்ரைவேட்டில் பார்ப்போம்ல. ஸோ அப்படின்ட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ஒரு மாதிரி கண்ணுலாம் கலங்கிடுச்சு எனக்கு.
இது அட்மிஷன் ஆகிற வரைக்கும் தான் இந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் ரொம்ப பண்ணுவாங்க, ரொம்ப மோசம் பண்ணுவாங்க. த பாண்டிச்சேரி பொண்ணு தமிழ்நாட்டில் கட்டிக்கிட்டு போனால் இந்தமாரி ஒரு சிக்கல் வரும், சரிங்களா? ஆனால் பாண்டிச்சேரி பொண்ணு பாண்டிச்சேரியிலே கல்யாணம் பண்ணிக்கிச்சுன்னா இந்தமாரி ஒரு சிக்கல் எதுவுமே வராது. அதுக்கப்புறமா உள்ளே வந்து போனதுக்கப்புறமா என்னாச்சு, டெலிவரி டெலிவரி ஆனதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக பார்ப்பாங்க, ஓகேங்களா? நான் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் போடுறது மட்டும்தான் கஷ்டம். ஆனால் டெலிவரின்னு சொல்லப்போனால், பிரசவம்னு சொல்லப்போனால் சூப்பர் குட்டு, சூப்பராக பார்ப்பாங்க. ஃபுட்டும் சரி, எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுட்டும் சரி எல்லாமே சூப்பராக கொடுப்பாங்க, ஓகேங்களா? இதை நான் குறை சொல்லலை, நான் அனுபவித்தேன். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்பயும் நான் செக் மறுபடியும் நான் கன்சீவ் ஆகியிருக்கிறேன். என்ன என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. மறு மறுபடியும் நான் ராஜீவ்காந்திக்கு தான் போகணும், சரிங்களா? இப்போ நான் ஃபஸ்ட்டு ஏழாம் மாதம் போனேன். இப்போ நான் கன்சீவ் ஆனதுலேருந்தே பாண்டிச்சேரியில் தான் இருக்கேன். அப்போ நான் ஏழாம் மாதம் போய் அட்டை போட்டேன். இப்போ நான் கன்சீவ் ஆனதுலேருந்தே பாண்டிச்சேரியில் தான் இருக்கிறேன். இப்போ அஞ்சாம் மாதம் இப்போ போய் நான் அட்டை போட போகிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எல்லாமே ப்ராப்பராக எடுத்துக்கிட்டேன். பாப்பா இதுக்கு முன்னாடி பிறந்தாலும் அதனுடைய டிஸ்சார்ஜ் ஸ்லிப்பு, பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லாமே ப்ராப்பராக எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வீக் நான் போகிறேன், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்டி ஸ்கேன் எடுக்கலை, அது வேறு பயமாக இருக்குது, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆனால் அனாமலி ஸ்கேன் எடுத்திருக்கேன். ஒரு நிமிஷம், அனாமலி ஸ்கேன் எடுத்துட்டேன் நான். இங்கே பாருங்க, இதான் அனாமலி ஸ்கேன். ம் இதான் அனாமலி ஸ்கேன், தெரியுதான்னு பாருங்கள். நான் லாஸ்ட்டில் ஃபுல்லாக காமிக்கிறேன். அனாமலி ஸ்கேன் எல்லாமே எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வீக் போய் நான் அட்டை பதிய போகிறேன். கொஞ்சம் ப மறுபடியும் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. கடவுள் புண்ணியத்தில் நம்மளை வந்து இது பண்ணிக்கணும். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் நான் உங்ககிட்ட. அனாமலி ஸ்கேன் நான் என்டி ஸ்கேன் எடுக்கலன்னு சொல்லி புலம்பிகிட்டு இருந்தாங்கல்ல, ஸோ அனாமலி ஸ்கேனில் எல்லாமே நார்மல் தான், சரிங்களா? ஸோ ஒன்றும் பயப்பட வே பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் அங்கே என்னை ஏற்றுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அது வேறு. இன்னும் நான் இப்போ இன்னும் திருந்தலை, இன்னும் அட்டையை நான் மாற்றாம தான் இருக்கிறேன். இப்போ குழந்தை பிறந்துருச்சுன்னா நான் அட்டை ஃபுல்லாகவே பாண்டிச்சேரியிலே நான் சேஞ்ச் பண்ணிப்பேன். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான் பண்ணணும். இப்போ வந்து எனக்கு என்ன போட்டிருக்குன்னா, ஃபெட்டல் பயோமெட்ரிக் பராமீட்டர் அப்படின்ட்டு போட்டிருக்குங்களே, அது வந்து எனக்கு இதை பற்றினா எதுவும் தெரியாதுங்க எனக்கு. அவங்க ஸ்கேன் எடுக்க சொன்னாங்கன்றதுக்காக எடுத்துட்டேன். ஆனால் ஹார்ட் ஹார்ட் பீட் வச்சு ஏதோ சொல்லுவாங்களாமா. ஆனால் எனக்கு ஹார்ட் பீட் வந்து பெர் மினிட், ஒரு நிமிஷத்துக்கு வந்து எனக்கு ஹா பெர் மினிட் மினிட்டுனா இப்படி இப்படி சொல்லுவோம்ல, அந்த செகண்டுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி பீட்ஸ், அதாவது நூற்றி ஐம்பது இது பிபிஎம்மா அந்தமாரி வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எனக்கு எப்படி இது ஆண் குழந்தையா பெண் குழந்தையானா எனக்கு சொல்ல தெரியாது. எந்த குழந்தையா இருந்தாலும் க நல்லபடியாக கடவுள் புண் புண்ணியத்தில் கொடுத்த வரம் அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கிட்டு போயிடுவேன். ஆனால் ஆண் குழந்தை கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி பெண் குழந்தை இருக்குது. அதனால் ஆண் குழந்தை கொடுத்தா ரொம்ப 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 சந்தோஷம். கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லா கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே வந்து எனக்கு நார்மலாக இருக்குது அப்படின்ட்டு ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக இருக்குது.
உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் ஊரில் எதனா பிரச்சனை இருக்குங்களா சொல்லுங்கள். இந்த இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்டை போடுற விஷயமா ரொம்ப தடங்கல் பண்ணுறாங்களா சொல்லுங்கள். ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆனால் உள்ளே போயிட்டுனா சூப்பராக பார்ப்பாங்க. அந்த விஷயத்தில் குறை சொல்லவே முடியாது. அவ்வளோ க்ளீனாக இருக்கும், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். டெலிவரி வந்து மெயினாக வந்து பொண்ணு தான் பார்ப்பாங்க. எனக்கு வந்து பொண்ணு தான் பார்த்தாங்க, பொண்ணு தான் மோஸ்ட்லி இருப்பாங்களே. ஸோ நம்ம வந்து அதில் அட்மிஷன் அது உள்ளே இந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் உள்ளே போகிறது தான் கஷ்டமே தவிர உள்ளே போய் அட்மிட்டுன்னு ஒன்று ஆகிட்டோன்னு வச்சுக்கோயேன், பர்ஃபெக்டாக நம்மளை பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.